திவ்யா என்னம்மா நடிக்கிற நீ, உனக்கெல்லாம் ஆஸ்காரே கொடுக்கலாம், அப்படி ஒரு நடிப்பு. ஏமா உன் மேனேஜர் போஸ்ட் போனதுக்கு ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுங்கெல்லாம் காரணம்னு சொன்ன ஓகே ஏற்றுக்கிறோம். இன்னைக்கு விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரிசைன் பண்ணிட்டு போனதுக்கு காரணமும் அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் தான், நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல உங்களுடைய நடிப்பை நாங்கள் பாராட்டுறோம். இன்னைக்கு பிரச்சனை பண்ணது யாரு? திவ்யா. இன்னொரு பிரச்சனை பண்ணது யாரு? சாண்ட்ரா. ஆனால் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட் மேலேயும் பழிய போட்டது யாரு? திவ்யா. என்ன ஒரு நடிப்புங்க, அடா எப்பா வேற லெவல். இந்த அக்காவெல்லாம் நீங்கள் வந்து பிக் பாஸ் ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து உள்ளே அனுப்பிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அக்கா பார்வதிக்கிறாங்களே அவங்களெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி வெளியே தூக்கி வெளியே போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ்னா பர்ஃபார்மன்ஸு, அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸு. சரி அதெல்லாம் விடுவோம். நம்ம ஆள் விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரிசைன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நம்ம சபரநாதன் மேனேஜர் ஆனாப்புல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு செம கூத்து நடந்துச்சு பாருங்க. ஏன்னா கெஸ்ட்டு முன்னாடி எச்சி துப்புறது, மூக்கு சிந்தி போடுறது, அப்புறம் தும்புறது இரும்புறது அப்படின்னு சொல்லி சில வேலைகளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சபரநாதன் மறுபடியும் அதே ஆள், அதாவது சாண்ட்ரா அவர்களையே வந்து குக்கிங் குக்கிங்கில் வந்து போடுவாங்களாம், குக்கிங்கோட எக்டை வந்து போடுவாங்களாம். அதை வந்து வியானா ஏற்றுக்கணுமா, திவாகர் ஏற்றுக்கணுமா? என்னடா உங்கள் நியாயம்? டேய் எதுக்குடா சொம்படிக்கிறீங்க? பிரச்சனையே அவங்களால தான்டா. திரும்பியும் அவங்கக்கிட்டே அதே போஸ்டிங்கை வந்து கொடுக்குறீங்க, அவங்க கேட்டதெல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. புரியல எனக்கு. வியானா ஒரு பக்கங்க பாருங்க, அவங்க ஹெட்சப்பாக இருந்தாங்க, என்னாலாம் வேலையெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு வேறு ஒர்க்குக்கு வந்து கொடுங்க, இல்லை நான் ரிசைன் பண்ணிட்டு வெளியே போகிறேன் அப்படின்றாங்க. இந்த பக்கம் திவாகர், என்னாலாம் வந்து செலியாவெல்லாம் நிற்க முடியாது, தி வியானாவுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்வாப்பிங் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் வந்து அந்த இடத்துக்கு போவேன், இல்லைனா நானும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் மிரட்டுறாப்புல. இன்னொரு பக்கம் வினோத் திவ்யாவை போட்டு தெருக்கி விட்டாப்புல. என்ன கேட்காம விட்டாங்க, என்ன கேட்டுட்டு இருக்காங்க, என்ன குரூப்பாக விளையாட்டாங்க, ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோ கூட வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அந்த சீக்ரெட் டாஸ்க் வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பித்தாங்க சாண்ட்ரா. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எச்சு துப்புற மாதிரி, அதுக்கப்புறம் தும்புற மாதிரி, இந்த மாதிரி வேலைகளை ரொம்ப ஒஸ்ட் டு the கோராக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க சாண்ட்ரா. ஸோ இதனால் கெஸ்ட் எல்லாமே ஒரு மாதிரி அஃபெக்ட் ஆகிட்டாங்க. சொல்லப்போனால் தீபக்கெல்லாம் அழுகவே செஞ்சுட்டாப்புல. நம்ம மனுஷன் விக்கல்ஸ் விக்ரம் வந்து அழுதுட்டு மேனேஜர் போஸ்ட்டு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஸோ அப்படி ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பண்ணி விட்டாங்க சாண்ட்ரா. என்னதான் சீக்கிரம் டாஸ்க்காக இருந்தாலும் எல்லாமே நெகட்டிவ் ஷேடில் தான் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. பாசிட்டிவ் சைடில் கூட வந்து பண்ணலாம். ஓகே, ஆனாலும் சாண்ட்ரா வந்து இதை கையாளுறாங்க. சரி ஓகே, நெகட்டிவாக போனால் தான் டக்குன்னு எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறதுலாம் ஓகே தானே. ஆனால் திவ்யா வந்து இதுக்குள்ளார வந்து மொத்த ஆட்டத்தையும் கழிச்சிட்டாங்க. காலையிலேருந்து ரெண்டே பேர் தாங்க ஆடிட்டு இருக்காங்க. ஒன்று சாண்ட்ரா, இன்னொன்று திவ்யா. எத்தனை பேர் கன்வின்ஸ் பண்ணியும், எத்தனை பேர் கத்தாதீங்கன்னு சொல்லியும், எத்தனை பேர் வாங்க ஒர்க் பண்ணலாம் இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் எல்லாத்தையும் பேசி கலவரம் பண்ணி ஏன் கெஸ்டெல்லாம் அலைய அலை வச்சுட்டு கடைசியாக திவ்யா வந்து நல்ல புள்ள மாதிரி லிவிங் ஏரியாவில் நின்றுட்டு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஏங்க நேற்றுக்கு நான் மேனேஜராக இருந்தேன், அது பிக் பாஸ் சொன்னார், ஓகே, அதனால் நீங்கள் என்னை எதிர்த்தீங்க, நான் சொல்கிறத கேட்கக்கூடாதுன்னு நினச்சிங்க, நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டனே கெஞ்சி கெஞ்சி கேட்டனே, அப்பயும் நீங்கள் வந்து செய்ய மறுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் நல்லா தானேங்க ஒர்க் பண்ணீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? என்னை வந்து வேலையை விட்டு தூக்குனீங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வல்லவர் நல்லவர் அன்பானவர் பண்பானவர்னு சொல்லி மேனேஜரை போட்டிங்களே, இப்போ ஏங்க வேலையை விட்டு வெளியே போனார், ஏங்க வெளியே வெளியே வேலையை விட்டு தூக்கி விட்டீங்க அப்படின்னு சொல்லி திவ்யா கேட்குறாங்க. ஆக்சுவலாக சூப்பராக ஒர்க் ஒர்க் பண்ணாங்க. மத்தியத்துக்கு நேற்றுக்கு மத்தியத்து மேலே அவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணாங்க. சூப்பராக அப்படியே அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டும். காலையிலும் அப்படி தான் வந்துருந்தாங்க. ஸோ சாண்ட்ரா அவர்கள் தான் ஆரம்பித்தாங்க. பிரச்சனையை கிரியேட் பண்ணதே இவங்க தான், அவங்களால தான் வேலையே போனது. ஓகேவா விக்ரமுக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களே வந்து மறுபடியும் வந்து பிளாஸ்மா முன்னாடி நின்று அவங்களுடைய வேலையை நீங்கள் பறிச்சிட்டிங்களே எப்படி அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுங்கிட்ட கேட்டால் எவ்வளோ தெனாவட்டு இருக்கணும்னு தானே அர்த்தம். இன்றைக்கி யார் வேறு யாருமே பிரச்சனை பண்ணலைங்க, வேறு யாருமே பிரச்சனை பண்ணல. ஓகே, ஆரம்பித்தது சாண்ட்ரா, அவங்களுக்கு சீக்ரெட் டாஸ்க். திவ்யா ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போனாங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து வெளியே போயிட்டாப்புல மேனேஜர் போஸ்டிங்கை விட்டு. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, அதை கூட விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ருதீன் பேசிகிட்டு இருக்காப்புல. அப்புறம் ஒரு ஃபைட் வந்து வந்திருக்கும், நீங்கள் அந்த ப்ரோமோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அது பெரிய ஃபைட்டில் சும்மா ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நாலஞ்சு செகண்ட் ஒரு ஃபைட் தான். ஓகே, அடுத்ததாக திவ்யா இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அதாவது அவங்க குறிப்பிட்டு குறிப்பிட்டு வந்து பேசிட்டு எல்லாம் ஒன்றா விளையாடுறீங்க ஒன்றா விளையாடுறீங்க எனக்கு எதிராக ஒன்றா விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது யாருங்க ஒன்றா விளையாடுறது யாருங்க ஒன்றா விளையாடுறது அப்படின்னு சொல்லி வினோத் ஏதோ வந்து பேசினாப்புல, எதிர்த்து தான் பேசினாப்புல. அப்போது பிரஜன் இருக்கார்ல, அவர் என்னங்க அந்த ஆள், வார்த்தைகளை எப்படி யூஸ் பண்ணணுமே தெரியாதா? நம்ம பேசினாலே பேசுகிற இப்படி பேசாதரா அப்படின்றாங்க. நீனா பிக் பாஸ் ஓனரா, இப்படிலாம் எதுக்காக பேசுகிற அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. என்ன அவன்லாம் ஒரு ஆள், அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமான்றாரு பிரஜன். அவன்லாம் ஒரு ஆள், என்ன என்ன வார்த்தை அது? ஆக்சுவலி என்ன வார்த்தை அது? ஒருத்தன் என்னடானா ஆம்பளையார் தான் வெளியே வாடான்றான், போடா ஜால்ரா அப்படின்றான். என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க தெரியுமா? ரொம்ப ஒஸ்ட் டு the core அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் கானா வினோத் வந்து பயங்கரமாக தெரிக்க விட்றாப்புல. அதுக்கப்புறம் திவ்யா அக்கா போயிட்டாங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் அமித் அழுறாரு, தீபக் அழுறாங்க, எல்லாரும் அப்படியே அழுதுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதுக்கு அடுத்ததாக நம்ம சபரிநாதன் தான் வந்து த மேனேஜராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் செலக்ட் பண்ணப்படுறாரு. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய போஸ்டிங் சிலையாக நிற்கிறத வந்து திவாகருக்கு வந்து கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு ஓகே சொல்லிடுறாப்புல. அதுக்கடுத்து வியானா இருக்காங்களா, அவங்க எந்திரிச்சு இல்லைங்க சார், சாண்ட்ரா அவர்கள் வந்து அதே இடத்துல ஹெட்சப்பாக இருந்தால் என்னால் வேலை செய்ய முடியாது, நேற்றுக்கு நைட்டு ஏகப்பட்ட வார்த்தைகளை வந்து விட்டாங்க, அவங்க இருக்கிற இடத்துல வந்து என்னால் வேலை செய்ய முடியாது, தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க, வேறு இடத்துக்கு என்னை ஆளை மாற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதே இடத்துல அவங்க வந்து ஹெட்சப்பாக வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதே பார்வதியாக இருக்கட்டும், அதே மாதிரி சபரிநாதனாக இருக்கட்டும், அது வந்து ஒஸ்ட்டான ஒரு பிஹேவியர் தானே. அது ஆக்சுவலாக சொல்லப்போனால் தப்பான ஒரு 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 டெசிஷன் தானே. ஏன்னா அவங்க தான் கெஸ்ட்டு முன்னாடி எச்சு துப்புறாங்க, மூக்கை சீந்துறாங்க, என்ன இந்த மாதிரி இரிட்டேட்டிங் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்களே ஹெட்செப்பாக இருந்து சமைக்க முடியுமா சொல்லுங்கள்? அவங்களுக்கு அந்த போஸ்டிங்கை கொடுப்பாங்களாம். வியானா சொன்னாக்கா அதை கேட்க மாட்டாங்களா? திவாகர் போய் சலையில் நிற்கணுமா என்ன? கமருதீன் கேட்குறாப்புல, மச்சான் எனக்கு உள்ள ஒரு மாதிரி கயாசாக இருக்குடா, ரொம்ப பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் வேணா அந்த செலவை வந்து பண்ணுறேன், தயவுசெய்து அதை கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதை கொடுக்க மாட்டேங்கிறாரு சபரநாதன். இதில் இன்னொரு ட்விஸ்ட்டும் வந்து இருக்குது. அந்த ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, அதாவது கெஸ்ட்டுக்கிட்ட போய் அதே சாண்ட்ரா அவர்கள் வந்து பேசணும். கெஸ்ட்டு வந்து ஓகே நீங்கள் ஹெட்செப்பாக இருங்க, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவங்க அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிடணும். அந்த டிபார்ட்மெண்ட் பக்கமே அவங்க வரக்கூடாது அப்படின்றதான் rules. But end of the day Sandra நினச்சது எல்லாமே நடந்துருச்சு. ஒன்று, மேனேஜர் போஸ்டிங் மாறி போச்சு. இன்னொன்று ஸ்வாப்பிங் வந்து பண்ண போகிறாங்க, அதுவும் நடந்து போச்சு. ஸோ அதாவது மூணில் ஏதாவது ரெண்டு நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க நாமினேஷன் ப்ரீ பாஸ்க்கு. ஸோ அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து செஞ்சுட்டாங்க, அவங்க சக்ஸஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் செய்கிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகே, இத்தனை நாட்கள் நம்ம பார்வதியை திட்டிருக்கோம், என்னடா எல்லா டாஸ்க்கையும் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க, டாஸ்க்கையே வந்து கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. And Divya worst to the core அப்படின்னு தான் வந்து எவன் என்னன்னா சொல்லிட்டு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் திவ்யா வந்து ஒஸ்ட் டு the core தாங்க. அவங்களுடைய ஆட்டிடியூடு, அவங்க நடந்துக்கக்கூடிய விதம், அவங்க பேசக்கூடிய விதம், கெமி கேட்டாங்கங்க, கெமி தெருக்கி விட்டாங்க அந்த இடத்துல. என்ன கேட்டாங்க தெரியுமா? எதுக்கு நீங்கள் கத்தி பேசுகிறீங்கன்னா, நான் சு கத்தியெல்லாம் பேசலை, நான் எதுவுமே பண்ணலை, நான் பேசினா மட்டும் கத்தி பேசுகிறீங்கன்றீங்க அப்படி கத்துறாங்க. ஏங்க கத்துறீங்க? பிக் பாஸ் பேசிகிட்டு இருக்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்னா, நான் என்ன கத்தி பேசுகிறேன் கத்தி பேசுகிறேன் கத்தி பேசுகிறாங்க. உங்களுக்கெல்லாம் அப்படி சொன்னாதான் புரியும். இத்தனை நாட்களாக நீங்கள் இப்படி தான் இருந்துகிட்ருக்கீங்க, பிக் பாஸை நீங்கள் வந்து மதிக்கிறதே இல்லை. இப்போ என்ன பிக் பாஸ் மேலே அவ்வளோ அக்கறை? ஏங்க அக்கறை வந்திருக்கு, நாலு வாரத்தில் அக்கறை வந்திருக்கு. பிக் பாஸ்னால் என்னன்னு தெரியுது. லாஸ்ட் வீக்கில் தான் விஜய் சேதுபதி கிட்ட ரோஸ்ட் வாங்கியிருக்கோம், கொஞ்சம் ஆட்டத்தை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஆடிட்டுருக்கோம். உண்மையாலுமே சொல்கிறேன், எல்லாருமே அவங்க அவங்களோட டியூட்டியை கரெக்டாக தான் பார்த்துட்ருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. அதாவது விக்ரம் விக்ரம் விக்கல்ஸ் விக்ரம் வந்திருக்காரு இல்லையா, அவர் வந்து சொல்லியிருப்பாப்புல, இப்போது நானே ஃபஸ்ட் வீக் வந்து வெஷல் வாஷிங் வந்து போனேன். எனக்கு வாஷ் பண்ணலாம் பெருசாக தெரியாது, கொஞ்சம் அழுக்காக இருக்கும், கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா நம்ம அதுக்காக வரல, இந்த வீட்டுக்குள்ளே பர்ஃபெக்டாகவும் முழுசாக இருக்க முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாப்புல. ஏன்னா அவர் அவருடைய அனுபவத்துலேருந்து சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எதுக்காக இதெல்லாம் பண்ணணும்? அவங்க ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்காங்கங்க. நேற்று கமருதீன் கூட வந்து கேட்டாப்புல, எத்தனை நாட்களுக்கு எங்களை ப்ளேம் பண்ணி நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அவங்க ஆக்சுவலாக சேஞ்ச் ஆகிட்டாங்க, நல்லா தான் கோஆப்ரேட் பண்ணுறாங்க, நல்லா தான் ப்ளே பண்ணுறாங்க. பார்வதி கூட நல்லா தான் பொறுமையாக ஆகிட்டாங்க. அவங்களாம் எவ்வளோ பேசணும்னா எவ்வளோ பேசலாம் தெரியுமா? அவங்களெல்லாம் நீங்கள் என்ன சாதாரணமான ஆள் நினச்சிங்களா? மொத்தமாக ட்விஸ்ட் பண்ணி உங்கள் வார்த்தையை உங்களுக்கே சொல்ல வச்சு கடைசியாக அந்த தப்பு என்னோட தான் விட்டுடா சாமி அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்ற வரைக்கும் விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளே அமைதியாக இருந்து இந்த டாஸ்க்கை கரெக்டாக பண்ணணும்னு ஓரளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க. நான் முழுசாக அப்படின்னு சொல்லலை, பல்ல கடிச்சிக்கிட்டு தான் பண்ணுறாங்க, ஆனால் ட்ரை பண்ணுறாங்கல்ல.
அதை நம்ம வந்து மதிக்கணும்ல. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து கடைப்பிடிக்கணும். அவங்க இப்போ நீங்கள் அப்படி இப்போ கமருதீன் கிட்ட கூட திவ்யா பேசுனது எப்படி பேசுனாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்படி பேசுனாங்க? நீ என்ன நீ என்ன ஒழுங்கான ஆளா, நீ என்ன எல்லாமே நல்லா பேசிட்டியா, நீ வந்து என்கிட்ட பேசுறதுக்கு அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அது அது முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் தூக்கி பொச்சிட்டாங்க, மறுபடியும் நீங்கள் வந்து கிளாரிட்டியே வந்து இருப்பீங்களா? புரியல எனக்கு. நான் என்ன சொல்கிறேன், அன்னன்னைக்கு டேயில் நீ என்ன பண்ணுற, நீ சரியாக பண்ணால் சரி, நீ தப்பாக பண்ணுறனா தப்பு, அப்படி தான் பேசணும். ரிவ்யூவர்ஸும் அப்படி தான் பேசணும். ஆனால் இங்கே நிறைய ஓகே மக்களே, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.